முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களின் குடும்பத்துக்கான பராமரிப்புக்காக 490 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான நிதி செலவிடப்பட்டுள்ளதாக ஒரு தகவல் வெளியாகிருக்கின்றது. 2017 முதல் 2025ஆம் ஆண்டு வரை முதல் 6 மாத கால வரையான காலப்பகுதியில் இந்த பணம் செலவிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச, சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, ரணில் விக்ரமசிங்க, மைத்திரிபால சிறிசேன, கோட்டாபய ராஜபக்ச மற்றும் முன்னாள் ஜனாதிபதியான ஆர் பிரேமதாசாவின் மனைவியான ஹேமா பிரேமதாச ஆகியோரின் ஓய்வூதியங்கள், வாகனம் மற்றும் பிற தொடர்ச்சியான செலவுகள் இவ்வாறு கணக்கிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அரசாங்கம் வெளியிட்ட அறிக்கையின்படி ஹேமா பிரேமதாச, சந்திரிகா குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ச ஆகியோர் 2017 முதல், மைத்திரிபால சிறிசேன 2019 முதல், கோட்டாபய ராஜபக்ச 2022 முதல் மற்றும் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் 2024ஆம் ஆண்டு முதல் இந்த சலுகைகளை பெற்றிருப்பதாக கூறப்படுகின்றது. இன்னும் ஒரு முக்கியமான செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களை காண்பதற்காக தங்காலையில் இருக்கக்கூடிய அவருடைய கால்டன் இல்லத்துக்கு மக்கள் குவிந்த வண்ணம் இருப்பதாக தெரிய வந்திருக்கின்றது. மஹிந்தவின் சுக துக்கம் விசாரிப்பதற்காக தாம் வந்ததாக அங்கே வருகின்ற மக்கள் கூறுவதாக சொல்லப்படுகின்றது. மஹிந்த மீது தாம் எப்பொழுதும் அன்பு வைப்பதாகவும் அங்கே வருகின்ற மக்கள் சொல்வதாக கூறப்படுகின்றது. மஹிந்தவின் தங்காலை வீட்டுக்கு செல்லும் மக்கள் மஹிந்தவின் காலை தொட்டு வணங்கி ஆசீர்வாதம் பெறுவதாகவும் கூறப்படுகின்றது. இவ்வாறு இருக்க பல அரசியல்வாதிகளும் பிரபலங்களும் கூட மஹிந்த ராஜபக்சவை காண வருவதாக கூறப்படுகிறது. குறிப்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீரவும் மஹிந்த ராஜபக்சவை சந்தித்துள்ளமை குறிப்பிடத்தக்க ஒரு செய்தியாக இன்றைய தினம் பார்க்கக்கூடியதாக இருந்தது. தற்போது தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வரும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான பெகோ சமனின் நெருங்கிய சகா ஒருவர் எம்பிலிப்பிட்டிய பகுதியில் துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டுள்ளார் என்ற ஒரு செய்தி இன்றைய தினம் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. எம்பிலிப்பிட்டியவின் கங்கையாய பகுதியில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபரிடமிருந்து T81 ரக துப்பாக்கி, 97 தோட்டாக்கள், 2 மெகசின்கள் மற்றும் ஒரு இராணுவ சீருடையுடன் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மேல் மாகாண வடக்கு குற்றவியல் பிரிவு அதிகாரிகள் நடத்திய விசாரணைகளின் போது தெரிய வந்த தகவல்களின் அடிப்படையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது ஆண்டு நிறைவு விழாவை எதிர்வரும் 20ஆம் திகதி சனிக்கிழமை ஸ்ரீ ஜெயவர்தன கோட்டையில் அமைந்துள்ள மோனாக் இம்பீரியல் ஹோட்டலில் நடத்த இருப்பதாக ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய தலைமையில் இந்த ஒரு விழா ஏற்பாடு இடம்பெறும் என்று கூறப்படுகிறது. ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது ஆண்டு நிறைவு விழாவை ஏற்கனவே கடந்த 6ஆம் திகதி நடத்துவதற்கு தீர்மானித்திருந்த நிலையில் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு இந்த ஒரு திகதி மாற்றம் செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. அதன் பிரகாரம் ஒத்திவைக்கப்பட்டுள்ள 79வது ஆண்டு நிறைவு விழா எதிர்வரும் 20ஆம் திகதி நடத்த இருப்பதாக கூறப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் கொழும்பிலிருந்து ஹம்பாந்தோட்டைக்கு வெளியேற்றப்பட்ட நிலையில தென்னிலங்கை அரசியல் மட்டங்கள் மிக பரபரப்பாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அடுத்த கட்ட அரசியல் செயற்பாடுகள் எவ்வாறு அமையும் என்று பலரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நிலையில் ராஜபக்சர்கள் ஆட்சியை பிடிக்கும் முனைகளில் ஈடுபட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அதனை உறுதிப்படுத்தும் வகையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அவர்கள் முன்னாள் அமைச்சர் பேராசிரியர் GL பீரிஸின் வீட்டுக்கு ஒரு விஜயம் மேற்கொண்டுள்ளதாக ஒரு செய்தி வெளியாகிருக்கின்றது. நாரஹன்பட்டியில் உள்ள இல்லத்துக்கு நேற்று முன்தினம் அவர் விஜயம் செய்ததாக ஒரு செய்தி வெளியாகிருக்கின்றது. GL பீரிஸின் அழைப்பின் பேரில் நாமல் ராஜபக்ச அவர்கள் அங்கு சென்றுள்ளதாக அரசியல் வட்டாரங்களால் கூறப்படுகின்றது. பார்க்கலாம். இன்னும் ஒரு முக்கியமான செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. விளக்கமறியலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச அவர்களின் சட்டத்தரணி நீதிமன்றில் முன்னிலையாகி சசீந்திர ராஜபக்ச அவர்கள் தூக்கத்தின் போது கடுமையான மூச்சு திணறல்களுக்கு முகம் கொடுப்பதாகவும் ஒரு மணி நேரத்துக்கு சுமார் 35 முறை சுவாச கடினம் அவருக்கு ஏற்படுவதாகவும் கூறியிருந்தார். இதனால் அவரின் உடல்நிலை நாளுக்கு நாள் மோசமடைவதாகவும் நீதிமன்றத்தில் கூறியிருந்தார். இந்த சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு அவரை சிகிச்சை பெறும் வகையில் விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தார். எனினும் குறித்த கோரிக்கையை பரிசீலித்த கொழும்பு நீதவான் நீதிமன்றம் பிணை வழங்க முடியாது என்று தீர்மானித்திருந்தார். இதன் அடிப்படையில் சசீந்திர ராஜபக்ச அவர்கள் எதிர்வரும் 19ஆம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்க ஒரு செய்தியாக இன்றைய தினம் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த ஒரு செய்தி பிரிவுக்கு யாராச்சும் புதுசாக வந்துட்டு சொன்னாக்கா மறக்காம இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்களை பாருங்க. நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இன்னும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.